வணக்கம் மக்களே. திமுக இறக்கிய உளவுத்துறை அடுத்த பிளானுக்கு ரெடியான சசிகலா மற்றும் தினகரன் மற்றும் ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமியின் கதி என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசியலில் பேசப்பட்ட கேள்வி, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் அதிமுகவில் இல்லாதது எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பா என்று. அரசியல் விமர்சகர் திரிசக்தி சுந்தரராமன் அளித்த பதிலானது, இந்த நால்வருக்கும் பெரிய வாக்கு வங்கி கிடையாது. இவர்களை பற்றி டெல்லி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இவர்களுக்கு ஃபியூஸ் தான் கிடையாது. அவர் மேலும் விளக்கினார், ஒருவருக்கு வாக்கு வங்கி இருந்தால்தான் அந்த ஃபியூஸை பிடுங்கினால் அதிமுக பக்கம் வாக்கு திரும்பும். ஆனால் இந்த நால்வரில் யாருக்கும் அப்படி ஒரு வாக்கு வங்கி இல்லை. டிடிவி தினகரனின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கு வங்கி இரண்டு சதவீதம் இருந்தது. இப்போது அது குறைந்திருக்கலாம். காரணம் தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி என்று குறிப்பிட்டுள்ளார். திரிசக்தி சுந்தரராமன் கூறுவதில் முக்கிய அம்சம் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோரால் முக்குலத்தோர் வாக்கில் சிறு தாக்கம் ஏற்படலாம். ஆனால் அதனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் அவர்களின் அரசியல் நடவடிக்கைகள் மறைமுகமாக திமுகவுக்கு உதவியாக அமையக்கூடும். இவர்கள் தங்கள் சொந்த நலனுக்காக செய்கிறார்கள். ஆனால் அதன் விளைவு திமுகவுக்கு சாதகமாகும். அதற்காக திமுக இவங்க கையை பிடிச்சி நடந்தது என்ற அர்த்தமல்ல என்று அவர் விளக்கம் அளித்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து சசிகலா அவர்கள் சொன்னது, சசிகலா இன்னும் தன்னை கிங் மேக்கர் அல்லது குயின் என்று நினைத்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒன்றிணைந்த அதிமுக சாத்தியமில்லை. அதேபோல் ஓபிஎஸ் பற்றி அவருடன் வைத்தியலிங்கம் மாதிரி சிலர்தான் இருக்கிறார்கள். அதே சமயம் செங்கோட்டையனின் வாக்கு வங்கியும் தெளிவாக தெரியவில்லை. இதனுடன் தற்போது ஒரு புதிய தகவலாக தமிழக அரசு உளவுத்துறை வழியாக தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி நிலவரத்தை கண்காணிக்க துவங்கியிருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் தவெகவும் நாம் தமிழரும் தற்போது நடுநிலை மற்றும் இளம் வாக்காளருக்கிடையே ஒரு நிலையான ஆதரவை உருவாக்கி வருகிறார்கள். இது திமுக கூட்டணிக்கு சவாலாக மாறக்கூடும் என்பதால் அரசு இதை நெருக்கமாக கவனிக்கிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் ஆகியோரின் வாக்கு தாக்கம் சிறிதளவில்தான், எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பாதிப்பு இல்லை என்றும், ஆனால் இவர்களின் அரசியல் நகர்வுகள் திமுகவுக்கு மறைமுக பலன் தரக்கூடும் என்றும் தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை அரசு தற்போது தீவிரமாக கவனித்து வருகிறது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தலுக்கான அரசியல் சதுரங்கம் இன்னும் ஆரம்ப கட்டத்தில்தான் இருக்கிறது. அடுத்த சில மாதங்கள் அரசியலில் பெரிய அதிர்வுகளுக்கான அடித்தளமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.